இது பெண்களுக்குள்ள டிப்புப்பா. பெண்கள் முகத்தை அழகு பெறணுமா இந்த டிப்பை பாருங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு முடி அதிகமாக கொட்டுதா, ஒரு சிம்பிளான டிப்பு தான். ரெண்டுமே ரொம்ப சிம்பிளான டிப்பு. அதோட சேர்த்து கிச்சன் டிப்பும் உங்களுக்கு இருக்குது. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? டிப் நம்பர் ஒன்று, நம்ம வீட்டில் வந்து பூரி மாவு மிஞ்சிருச்சு அப்படின்டா அதை வந்து நீங்கள் வந்து அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு லேசாக ஒரு ரெண்டு நாள்லேயே கருப்படிச்ச மாதிரி ஆயிரும்ல. அதுக்கு நீங்கள் இப்படி ஒரு டப்பாவை எடுத்துக்கிறங்க. அதுவே இந்த மாவுக்கு தக்கன ஒரு டப்பாவாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. ஓகேயா? இந்த மாதிரி காற்றே போகாமல் நல்லா கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா அமுக்கி நல்லா வச்சுருங்க. வச்சுட்டு அதில் வந்து லேசாக எண்ணெயை தடவி வச்சுருங்கப்பா. இது வந்து அஞ்சு நாள் வரைக்குமே உங்களுக்கு அப்படியே இருக்கும். பத்து நாளைக்கெலாம் இருக்காது. மூணு நாள்லேருந்து அஞ்சு நாளைக்குள்ள இந்த பூரியை நீங்கள் வந்து மறுபடியும் செஞ்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா? இப்போ அவங்க அடுத்த டிப்புல போகலாமா? டிப் நம்பர் ரெண்டு, நம்ம வந்து இறால் வந்து ரொம்ப பேருக்கு வந்து இது எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தெரியலை. மண்டையை எடுங்க, எடுத்து அப்படியே தோலை அப்படியே எடுத்து எடுத்துருங்க. வால் தோலை கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஆனால் மண்டை தோலை நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு என்ன செய்யுங்க, ஒரு முள்ளுக்கரண்டி எடுத்து இந்த மாதிரி மேலே அதுக்கு மேலே அந்த முதுகுக்கு மேலே இப்படி எடுத்தீங்கன்னா அதில் ஒரு குடல் மாதிரி வரும். அதை எடுத்து தூக்கி போட்டுறணும். அப்புறம் அப்படியே பெரட்டி அந்த வகுத்து பக்கம் அந்த அந்த உள் பக்கம் அப்படியே இது பண்ணிங்கன்னா அந்த ஒரு கருப்பாக ஒரு இது வரும். இதுதான் அதோடைய குடல். லேசாக மண் மாதிரி வேறு இருக்கும். நம்ம அதை செய்யாமல் இருந்தோம்னா சில நேரத்தில் இப்படி கடித்து சாப்பிடையில சில நேரங்களில் மண் மாதிரி இருக்கும். அது கிட்னியெல்லாம் பாதிச்சிரும். ரெண்டாவது, இந்த மாதிரி குடலை எடுக்காமல் நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும் அதுக்கு. அதனால நீங்கள் எப்போவுமே இறால் சமைக்கையில் இது இதை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் இறால் சமைங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிறங்க. உங்களுக்கு ப்ரெஸ் இறாலாக இருந்தால் உங்களுக்கு வந்து உரிக்க கொள்ளலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் வந்து உரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உரிச்சிடலாம். ஓகே, நம்மளுக்கு வந்து ப்ரெஸ் இறால்லாம் கிடைக்காது. இங்கேயே வந்து நம்மளுக்கு ஐஸில் வச்சு தான் வரும். அதனால் எங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு கத்தி இருந்தால் கூட அந்த மாதிரி அந்த குடலை அப்படியே கீறி விட்டு எடுத்துடலாம். இந்த தோல் உரிக்கிறதுக்கு சொல்கிறேன். சில நேரத்தில் ப்ரெஸ் இறாலாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தோல் உரிக்க சில நேரத்தில் சிரமமாக இருக்கும், கணவாய்க்கு மாதிரி. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யுங்க, அந்த இறாலை வந்து ஃப்ரீசர் உள்ளுக்கு ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த தோலுகளை உரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உரிஞ்சிரும். இந்த மாதிரி தான் இப்படி கீறி விட்டு இந்த ரெண்டு பக்கம் உள்ள குடலையும் நீங்கள் எடுத்துடணும். ஓகேயா? அவ்வளோதான். இந்த மாதிரியே நம்ம எல்லா இறாலையும் சுத்தம் பண்ணிக்கிறலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியில் போட்டது எவ்வளோ அந்த குடல் இருக்குன்னு. இப்போ இறாலையும் சுத்தம் பண்ணி இதுக்கு மேலே மஞ்சத்தூள் இல்லைண்டா கழனி தண்ணி உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் கழுவிடுங்க. உங்களுக்கு இறால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக போயிடும். கழனி தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த வாடைகள் இருக்காது. ஓகே, இப்போ அங்கே அடுத்த போல் போகலாமா? ரொம்ப பேர் சொல்கிறது வந்து முடி வந்து அளவுக்கு மீறி கொட்டுது, எவ்வளோ பெரிய கொண்டை போட்டிருந்தேன் இப்போ பாருங்கள் இப்படி இப்படி சின்னதாக போச்சு அப்படின்னு ரொம்ப பேர் கவலைப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு முடி கொட் கொட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வெந்தயத்தை ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா ஊற வச்சு அதை வந்து கொதிக்க வச்சுக்கிறோங்க. கொதிக்க வச்சு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் வந்து அப்படியே தலையில் அப்படியே மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை நீங்கும். இல்லைன்னா அதே தண்ணியில் ஷேம்புவை கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தலைகையில் வந்து நல்லா தேய்ச்சி நீங்கள் குளிச்சிட்டீங்கனாலும் உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை நீங்கும்ப்பா. இந்த தண்ணியில் நீங்கள் இஞ்சி வைக்கலாம், கத்தாழை வைக்கலாம். உங்களுக்கு வந்து ஆஸ்மாக்காரவங்களாக இருந்தீங்கன்னா இந்த ரொம்ப குளுமை இது, அதனால் இஞ்சி ஒரு துண்டை வச்சு நீங்கள் வந்து இதை வந்து மிக்சியில் வந்து ஃபுல்லாக அரைக்கவும் செய்யலாம். இல்லைன்னா வெது வெதுப்பாக அந்த தண்ணியை வச்சு நீங்கள் அப்படியே மசாஜ் பண்ணீங்க அப்படின்ற தலையில் முடி அந்த வேரில் படுற மாதிரிலாம் மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை கண்டிப்பாக நீங்கும். வாரத்துக்கு ஒரு நாளைக்கு செய்யுங்க. ரொம்ப முடி கொட்டுறவங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் செய்யுங்க. முடி கொட்டுற பிரச்சனைக்கு முடிவு செஞ்சிடலாம். இப்போ ரொம்ப முக்கியமான டிப்பு, பெண்கள் வந்து ரொம்ப ஆசைப்படுறது நம்ம முகம் வந்து நல்லா பல பளிச்சுன்னு இருக்கணும், கருமை நிறம் போகணும்னு தான் ரொம்ப பேர் ஆசைப்படுவோம் எல்லோரும் தான். இதுக்கு வயசுகள் வித்தியாசம் கிடையாது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை தான் ஆசைப்படுவோம். ஏன்னா முகத்தை பார்த்து நம்ம எல்லார்ட்டையுமே நம்ம பேசுவோம். அதுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு மெடிசன் செடி தான் இது. இது ஒரு மூலிகை. இது வந்து அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. அம்மா அம்மன் பச்சரிசின்னு நம்மளுக்கு இருக்க ஜாடிகளில், நம்ம தோட்டத்தில், ஓரங்களில் எல்லா இடத்துலையுமே முளைச்சிருக்கும். அதுக்காக நம்ம வந்து ரோட்டு ஓரத்தில் இருக்கலாம் நம்ம எடுக்கக்கூடாது. இது வந்து வீட்டில் வளர்க்குறதா இருக்கணும். ஓகே, வீட்டில் வளர்க்குறதா இருந்தால் நீங்கள் இந்த டிப்பை செய்யலாம். கொஞ்சமாக ஜாடியில் உங்களுக்கு வள இருந்துச்சு அப்படின்னா அப்படியே அந்த தொட்டியில் அப்படியே விட்டுருங்க. அது இதை வந்து நீங்கள் மருந்துகளுக்கு யூஸ் பண்ணலாம். இதை இன்றைக்கி நம்ம வந்து முக முகம் வந்து நம்மளுக்கு கருமையாக இருக்கிற முகம், கரும்பிள்ளியாக இருக்கிறது, பல பளபளன்னு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த இலையை இந்த இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா பயன் தருதுப்பா. வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இதை போடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு எட்டு எட்டுலேருந்து ஒரு பத்து தடவை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு முகத்தில் உள்ள மாற்றங்கள் கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து இப்போ நம்ம வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு தண்ணிக்குள்ளே ஊற வச்சு இடிகளையும் நல்லாவே கழுவிடணும். எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா மெடிசனுக்குன்னு ஒரு இடிகள் வச்சுக்கிறணும். அம்மன் பச்சரிசியில் பல வகையான மருத்துவ குறிப்புகள் பார்த்துருக்குறோம். முகப்பொலிவுக்கு எனக்கே இது வந்து ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. சரி, செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடலான்னு தான் நான் செஞ்சு பார்த்தேன். எனக்கு ஓகேயா இருக்குது. அதனால் நீங்களும் செய்யுங்க, தைரியமாக செய்யுங்கப்பா. சரியா? அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பயிருடைய தூள், பச்சை பாசிப்பயிறு இருக்குல்ல, பச்சை கலராக இருக்கும், அதை வந்து தூள் பண்ணி நான் எப்போவுமே வச்சுருப்பேன். அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. இல்லைன்னா கடலை மாவு போடுங்க அரை ஸ்பூன். அப்புறம் வைட்டமின் இ உடைய எண்ணெய் ஒரே ஒரு இது மட்டும் எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு ஒரு ஊசியில் வச்சு ஒரு ஓட்டை போட்டு அந்த எண்ணெயை மட்டும் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி முகத்தில் அப்ளை பண்ணிடுங்கப்பா. முகம் நல்லா காஞ்சதோட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் உங்களுக்கு காஞ்சிரும். அதை நீங்கள் முகத்தை கழுவிடுங்க. இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாளைக்கு செய்யுங்க. அந்த மாதிரி ஒரு பத்து தடவை செய்யணும். சரியா? பத்து தடவை செஞ்சீங்கன்னா உங்கள் முகத்தில் வந்து கண்டிப்பாக மாற்றம் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி செஞ்சு நாளைக்கே நம்மளுக்கு பலன் வராது. ஆனால் உங்களுக்கு முகத்தில் வந்து கருமை இருக்கிறது, கருப்பு இருக்கிறது உங்களுக்கே தெரியும்ல, கரும்பில்லி இருக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு வந்து மங்கி மங்குறது நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு செய்ய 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 உங்களுக்கு ஆர்வம் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லா ஸ்கின் ஸ்கினுக்குமே இது ஒத்துக்கிறோம். ஏன்னா இது வந்து நல்லா சுஜு அப்படியே குளுமையாக தான் இருக்கும். அப்புறம் அவ்வளோதான், சிங்கில் போட்டு எல்லாத்தையும் கழுவியாச்சு, முகத்துக்கு தடவியாச்சு. நான் உங்களுக்காண்டி கையிலையும் லேசாக தடவி இருக்கிறேன், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம செஞ்சது ஒரு முகத்துக்கு கரெக்டாக வரும். நான் முகத்துலையும் தடவிட்டு கொஞ்சோண்டு எடுத்து கையில் தடவி இருக்கிறேன். இது கொஞ்சம் காஞ்சதோடு நம்ம வந்து க லேசாக மசாஜ் பண்ணிவிட்டு கையை கழுவிடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு செய்யுங்க.
லேசாக கையை வச்சு மசாஜ் பண்ணி விட்டுட்டு கையை கழுவிடுங்க, முகத்தை கழுவிடுங்க. முகத்தை வந்து அப்படியே லேசாக மசாஜ் பண்ணி விட்டு முகத்தை கழுவிடுங்க.
இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு வந்துட்டேன். நல்லா சூப்பராக இருக்குப்பா. நல்லாவே அப்படியே வெள்ளையாக தெரியுது கை. அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பச்சை நரம்பு கூட தெரியுது. நான் வந்து செய்யாத கையை காட்டுறேன் பாருங்களேன். இதுதான் செய்யாத கை, அது செஞ்சது. கண்டிப்பாக உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாம்.